ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து மேக்ஸ் பார்க்கலாம், சரியா? அதாவது ஒரு தம்பி வந்து பிதாகரஸ் தேற்றத்தை சிம்பிளாக சொல்லித்தாங்க அப்படின்னு இருந்தாங்க. பிதாகரஸ் தியரம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். பாருங்க, ஒரு செங்கோண முக்கோணத்தை என்ன செஞ்சுக்கிடணும், போட்டுக்கணும், சரியா? செங்கோண முக்கோணம்னா இதில் வந்து தொண்ணூறு டிகிரி, சரியா? இதில் இந்த சரிவாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கர்ணம். இந்த கர்ணத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்த பக்கத்தை என்ன சொல்லுவாங்கன்னா எதிர் பக்கம். இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பேஸ் இது என்ன சொல்லுவாங்கன்னா அடுத்துள்ள பக்கம், சரியா? இப்போ இதுக்கு நம்ம பேர் கொடுக்கலாமா? ஏ பி சி, நம்ம எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ பிதாகரஸ் தேற்றம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது அதன் எதிரெதிர் பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். எதிரெதிர்னா இந்த எதிர் பக்கமும் இந்த அடுத்துள்ள பக்கமும். அப்போ என்னெல்லாம் வரும்? A B square plus B C square. இதுதான் என்னது பிதாகரஸ் தேற்றம், சரியா? இதை பேஸ் பண்ணி நிறைய சம்ஸ் வரும். இப்போ பாருங்க, பிதாகரஸ் தேற்றமானது செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது எதிரெதிர் பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.